ரெண்டு வாரமாவே ரொம்ப பிஸி ஷெட்யூலுங்க. அதனால வீட்டில் என்னோட பர்சனல் யூஸுக்காக நான் வச்சிருக்கக்கூடிய கணினியை ஆக்சஸ் பண்ணாம இருந்தேன். ரீசெண்டா ஏதோ ஒரு பர்டிகுலர் ஒர்க்குக்காக அதை ஆக்சஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆன் பண்ணும்போது ஹோம் தேட்டர் கனெக்ட் பண்ணி வச்சிருந்த சிஸ்டம்ல இருந்து சவுண்ட் எதுவுமே ரிஃப்ளெக்ட் ஆகலைங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் தேட்டரை ஸ்க்ரூ எல்லாம் கழட்டி உள்ள பார்த்தேன் அப்படின்னா, இந்த ரெண்டு வாரம் நம்ம பயன்படுத்தாம இருந்த கணினிய எலி வந்து வீடா மாத்தி வச்சிருக்கீங்க. இந்த ஹோம் தியேட்டருக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான திங்ஸ் நைட்ல இங்கதான் ஸ்டே பண்ணுவாங்க போல் இருக்கு. இந்த ஒயர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த போர்டோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒயர்ஸ், பவர் சப்ளைஸ்க்கு போகக்கூடிய ஒயர்ஸ் எல்லாமே கடிச்சு கொதறி வச்சிருந்ததுங்க. இந்த மாதிரி எலக்ட்ரானிக் காம்போனண்ட்டை நம்ம அன்யூஸ் கண்டிஷன்ல வைக்கிறப்ப இந்த மாதிரி எலிகள் கிட்ட இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சேதாரங்கள் வரதான் செய்யும். கொஞ்சம் அதை அப்படியே பார்த்துட்டு ரீஅசம்பிள் பண்ணி மறுபடியும் ஃபிட் பண்ணி பார்த்தேன். ஹோம் தேட்டர்ல இருந்து நல்லாவே சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்துச்சு.